அனைவருக்கும் வணக்கம். மேசராசனையர்களுக்கு எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என எண்ணி அவதியுறும் மேசராசனையர்களுக்கு எண்ணி அடுத்த ஏழு நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போ பொக்கிஷம் என்ன, என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மேசராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில நட்புக்கும் பாசத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கும் மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் எல்லோரையும் எளிதில் நம்ப இருக்கீங்க. மனிதநேயம் அதிகம் கொண்டவர்கள் நீங்கள், உழைப்புக்கு முக்கியத்துவம் அளிப்பவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை மேசராசியில் இருந்த சுக்கிர பகவான் இந்த தருணங்கள்ல ரிஷபராசியில் பிரவேசிக்கிறார். அது அவருடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு. அது மட்டுமல்லங்க, பணம் ஆபரணம் சம்பந்தப்பட்ட சகல விஷயங்களுக்கும் அதிபதியான சுக்கிரன் தன குடும்பஸ்தானத்தில் அமர்வது அற்புதமான அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம சனி ராகு இணைப்பும் சுக்கிரனுடைய அமைப்பால் இன்னும் சிறப்பாக தொழில் வளர்ச்சியை தரக்கூடியதாக அமையிருக்கு. அது மட்டுமில்லாமல் கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்குங்க. சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் ராசியில் அமர்வதும் துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைக்குங்க. அவைகள் சரியான முடிவுகளாகவும் இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு ராசிநாதன் செவ்வாயோடு கேது இணைந்தும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். அதோடு சனி ராகு பார்வையும் இருக்கிறது. எந்த காரியத்தையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாங்க. குறிப்பா பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையில் இழுபறி நீடிக்க இருக்க. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. எடுத்தோம் கௌத்தம் என்று எந்த விஷயத்திலும் ஈடுபடாமல் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் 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 அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு மூணில் இருப்பதால் உடல் உபாதைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாங்க.
குடும்ப விஷயத்தில் பிறர் தலையிட்டால் மன வருத்தம் நிகழலாம். அதனால் இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் துணிச்சலுடன் எதிலும் ஈடுபட இருக்கீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எல்லா அனுகூலமும் கிடைக்க பெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆனால் வீண் வாக்குவாதத்தால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எல்லோரிடமும் சமமாக பழகுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு என்பது இந்த வாரத்தில் திருப்திகரமாக இருக்குங்க. மனதில் ஏதேனும் டென்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உடற் சோர்வுகள் வரலாங்க. அதனால் சிறிது நேரம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வெடுத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்களுடைய முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்கு. புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. நன்மையும் உண்டாக இருக்கு. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையுங்க. வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரை கலைத்துறையினர் அதிகமாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் திட்டமிட்டு செயலாற்றுவது வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வாடிக்கையாளர்களிடம் சாதுரியமாக பேச வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு துணிச்சல் அதிகரிக்குங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் வேலையில் வேகம் காட்டுவீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்படாமல் இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள் இருந்த தடைகள் நீங்க இருக்கு. சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு உங்களுக்கு கை கொடுக்குங்க. அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். இந்த அலைச்சல் உங்களுக்கு சாதகமான போக்கையே அமைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் தன்மையாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்து சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகுங்க. கணவன் மனைவிக்குள் இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்பட இருக்கீங்க. உறவினர்களுடைய வருகை இருக்குங்க. பிள்ளைகளுக்காக செய்யும் வேலைகள்ல தடைகள் ஏற்படலாம். பெண்கள் எந்த காரியத்திலும் அவசரம் காட்ட வேண்டாங்க. நிதானமாக செய்தால் வெற்றி நிச்சயம் உண்டு. வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணவரவு என்பது எதிர்பார்த்தபடி இருக்குங்க. சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு பயிர் உற்பத்தி நன்றாக இருக்கும். பழைய குத்தகை பாக்கிகள் வசூலாகுங்க. பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு செலவு செய்ய இருக்கீங்க. பாசன வசதிகள்ல கவனம் செலுத்துவீங்க. கால்நடைகளுக்கு சிறிது செலவு செய்ய வேண்டியிருக்கும். சக விவசாயிகளிடம் வீண் விவாதங்கள் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெற இருக்கீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேர இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு சாதகமான காலமாக அமையும் என்பதால உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்க இருக்கு. மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் படிப்படியான வளர்ச்சியை காண இருக்கீங்க. வருமானம் என்பது நன்றாக இருப்பதால் ரசிகர்களுக்காக செலவு செய்ய இருக்கீங்க. சக கலைஞர்களால் நன்மை அடைய இருக்கீங்க. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பும் உண்டு. ஓரளவு முன்னேற்றம் கிடைக்க இருக்கு. தாங்கள் மேம்படுத்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேர இருக்கு. சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாங்க. அதிலும் டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குவியும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மேசராசியை சேர்ந்த மாணவர்கள் எதிர்கால கல்வி தொடர்பாக அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து தீர விசாரித்து ஆலோசித்து எதிலும் ஈடுபடுங்க. மற்றவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாக இருக்கீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது மேசராசினியர்களுக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதால் முருகனையும் விநாயகரையும் வணங்கி வழிபடுங்க. இப்படி வழிபடும் போது இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.